பல நூறு ஆண்டு காலமாக ஒரு இடத்திலே தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு முதல் வேறொரு இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்வது என்பது தேவையற்ற ஒரு விஷயம். எதற்காக அவர் வேறொரு இடத்துல இப்போ ஏற்றணும்னு எதுக்காக சொல்றாரு? ரெண்டாவது, அவர் சொல்லியிருக்கிற அந்த விளக்குத்தூண் என்பது விளக்குத்தூணே அல்ல. நீதிமன்றம் தான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சர்ச்சையை ஏற்படுத்தவில்லை. சர்ச்சையை உருவாக்கி இருப்பது நீதிபதி. அதனால அவர் இதே மாதிரி வழக்கமா பண்ணிட்டு இருக்காரு. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இன்றைய தேதி வரை அந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் 55 பேர் மாண்டு போயிருக்கிறார். அதே மாதிரி தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்கிற பெயரில் தொழிலாளர்களுக்கு விரோதமான தொகுப்பு சட்டங்களை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் அமர்த்து துரத்து என்பதுதான் அந்த சட்டத்துடைய மிக முக்கியமான அம்சம். எப்ப வேணுமோ எடுத்துக்கலாம், வேணான்ற போது வெளியே அனுப்பிச்சிடலாம். வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு சட்டம். இந்த தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்து மேற்கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு வரக்கூடிய 8ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த சட்டத்தை திரும்ப பெற கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று ஏற்கனவே நாங்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறோம். பெய்த கனமழை காரணமாக ஏறத்தாழ 3 லட்சம் ஏக்கர் நெற்பயிர் என்பது கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி விவசாயிகள் கைமுதலை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கருக்கு 35,000 வழங்குவது என்பதுதான் அவர்களுடைய இழப்பை ஈடுகட்டுவதற்கு உதவி செய்யும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் கடந்த 2 மாத காலத்திற்கு மேலாக ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையை இழுத்தடித்துக் கொண்டிருப்பது சரியல்ல. திருப்பரங்குன்றத்திலே பத்திரிகையாளர்கள் மத்தியில் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர்கள் இந்த தீர்ப்பை விமர்சித்ததற்காக வெங்கடேசன் மீது காவல்துறை ஆணையரிடம் புகார் உட்பட வழங்கப்பட்டிருக்கிறது. அதை சட்டப்படி நாங்கள் எதிர்கொள்வோம். ஆனால் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கிற அந்த மதவெறி நபர்கள், மதவெறி சக்திகள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்படி மத வெறியர்களிடமிருந்து இத்தகைய அச்சுறுத்தல் வந்திருக்கக்கூடிய நிலையில் தோழர் சு. வெங்கடேசன் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் முன்வர வேண்டும் என்று கட்சியின் மாநில குழுவின் சார்பில் நான் தமிழ்நாடு அரசை வற்புறுத்த விரும்புகிறேன். 2 நாள் கூட்டத்தில் டிட்வா புயல் சம்பந்தமாக புயலை ஒட்டி சென்னையிலே ஒரு கடுமையான மழை என்பது கடந்த 48 மணி நேரமாக பெய்து கொண்டே இருக்கிறது. பல இடங்களில் தண்ணீர் தேங்கி கடுமையான அவதிக்கு மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே காவிரி டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக ஏறத்தாழ 3 லட்சம் ஏக்கர் நெற்பயிர் என்பது கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி விவசாயிகள் கைமுதலை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் விவசாயிகளுடைய துயரை துடைக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்குவதற்கு பதிலாக தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் அரசின் சார்பில் ஏக்கருக்கு 8,000 மட்டும் இழப்பீடு வழங்கப்படும் என்று சொல்லியிருப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஏக்கருக்கு 35,000 வழங்குவது என்பதுதான் அவர்களுடைய இழப்பை ஈடுகட்டுவதற்கு உதவி செய்யும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் இந்த பெருமழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று ஒரு முக்கியமான தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். அதே மாதிரி தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்கிற பெயரில் தொழிலாளர்களுக்கு விரோதமான தொகுப்பு சட்டங்களை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு எதிராக நாடு முழுவதும் தொழிலாளி வர்க்கம் தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய 4 கட்சிகளும் சேர்ந்து வரக்கூடிய 8ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த சட்டத்தை திரும்ப பெற கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று ஏற்கனவே நாங்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு மாணவர்கள், இளைஞர்கள், ஏனென்று சொன்னால் அதிலே புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பே இனிமே கிடையாது. அமர்த்து துரத்து என்பதுதான் அந்த சட்டத்துடைய மிக முக்கியமான அம்சம். எப்ப வேணுமோ எடுத்துக்கலாம், வேணான்ற போது வெளியே அனுப்பிச்சிடலாம். வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு சட்டம். ஆகவே தொழிலாளி வர்க்கம் 100 ஆண்டு காலமாக போராடி பெற்றிருந்த அனைத்து சட்டபூர்வமான உரிமைகளையும் தகர்த்தெறியக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு எதிராக இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்து மேற்கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு தமிழக மக்கள் பேராதரவு தர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்க விரும்புகிறோம். சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இதுவரைக்கும் இந்த 12 மாநிலங்களில் இப்போது இந்த SIR என்பது எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் இந்த பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதோ இன்றைய தேதி வரை அந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் 55 பேர் மாண்டு போயிருக்கிறார்கள். இந்த பணி அழுத்தத்தின் காரணமாகவும் குறிப்பிட்ட நேரத்தில் வேலையை முடிக்க வேண்டும், குறிப்பிட்ட நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று உயரதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அதிர்ச்சியிலும் தற்கொலையிலும் 55 பேர் மாண்டு போயிருக்கிறார். திருத்தம் அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்தே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதற்கு எதிராக எதிர்த்து வந்திருக்கிறது. இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு என்பது தொடுத்திருக்கிறோம். நாளை தினம் அந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வருகிறது. அதே நேரத்தில் இப்போது வரைக்கும் எவ்வளவு மனுக்கள் வந்தது, எவ்வளவு படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற விவரத்தையே தமிழக தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் வெளியிட மறுக்கிறார். படிவம் கொடுத்ததை சொல்றாங்க, படிவம் திரும்ப பெறப்பட்டு எவ்வளவு பதிவேற்றம் செய்யப்பட்டது என்பது ஒரு ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால அது எங்களுக்கு மிகுந்த சந்தேகமாக இருக்கிறது. நம்முடைய படிவங்கள் பூரா ஒழுங்கா பதிவேற்றம் செய்யப்பட்டதா, நாளைக்கு நம்ம பேரே வாக்காளர் பட்டியலில் இருக்குமா இருக்காதா என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. ஆகவே இவ்வளவு சந்தேகமான ஒரு மக்களுடைய ஒரு அடிப்படையான உரிமை என்பது வாக்குரிமை. அதை இவ்வளவு சந்தேகத்துக்குரிய ஒன்றாக தமிழ் தேர்தல் ஆணையம் மேற்கொள்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. இந்த SIR நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும், கைவிட வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்த விரும்புகிறோம். அடுத்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் கடந்த 2 மாத காலத்திற்கு மேலாக ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், மாநகராட்சி பணியாளர்களாகவே தங்கள் தொடர வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கியமான கோரிக்கை. ஆனால் இது சம்பந்தமாக சுமூகமாக அழைத்து பேசி தீர்வு காணுவதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையை இழுத்தடித்துக் கொண்டிருப்பது சரியல்ல. உடனடியாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை அவர்களை அழைத்து பேசி தீர்வு காணுவதற்கு முன்வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த மாநில குழுவின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்தை வற்புறுத்த விரும்புகிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மருத்துவ கழிவுகள் சுத்திகரிப்பு தொழிற்சாலை என்கிற பெயரில் நம்ம கந்தர்வக்கோட்டை தொகுதியிலே கொண்டு வருவதாக ஏற்கனவே ஒரு செய்தி என்பது இருக்கிறது. நிலத்தடி நீரை பாதிக்கும், நிலவளத்தை பாதிக்கும், அந்த பகுதி மக்களுடைய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதனால அந்த ஆலோசனையை தமிழ்நாடு அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே வற்புறுத்தி அந்த பகுதி மக்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த மக்களுடைய போராட்டத்தோடு உடனிருந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இந்த சந்தர்ப்பத்தினுடைய வேண்டுகோள், அந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு இதை ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். பல நூறு ஆண்டு காலமாக ஒரு இடத்திலே தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு முதல் வேறொரு இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்வது என்பது தேவையற்ற ஒரு விஷயம். எதற்காக அவர் வேறொரு இடத்துல இப்போ ஏற்றணும்னு எதுக்காக சொல்றாரு? ரெண்டாவது, அவர் சொல்லியிருக்கிற அந்த விளக்கு தூண் என்பது விளக்கு தூணே அல்ல, ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய எல்லைக்கல் என்று சொல்லி இன்றைக்கு ஏராளமான விவரங்கள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இவர் எதை விளக்கு தூண்னு சொல்லி அதில் ஏற்ற வேண்டும் என்று சொன்னாரோ அது விளக்கு தூணே அல்ல என்று இப்போது விவரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இப்படி இந்த மாதிரியான வழக்கமாகவே, குறிப்பாக அந்த நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வழக்கமாகவே இந்துத்துவ சக்திகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அதுக்கு பல சம்பவங்கள் இருக்கு. இதன் மூலமாக ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவது, மதத்தை சார்ந்த மக்களிடையே ஒரு ஒற்றுமையின்மைக்கு குதகம் விளைவிப்பது போன்ற செயல்களுக்கு தான் இது பயன்படும். நீதிமன்றம் தான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சர்ச்சையை ஏற்படுத்தவில்லை. சர்ச்சையை உருவாக்கி இருப்பது நீதிபதி. அதனால அவர் இதே மாதிரி வழக்கமாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் மீது முறையாக நாங்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியில் புகார் செய்வதாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இந்த நீதிபதி தொடர்ச்சியாகவே மக்களுக்கு விரோதமான அல்லது மக்கள் மத்தியில் பகைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக பல தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அது நீதித்துறை ஒழுங்குக்கு உட்பட்டதாக அவருடைய நடவடிக்கைகள் இல்லை. ஆகவே அவர் நீதிபதியாக தொடரக்கூடாது என்கிற முறையில் தலைமை நீதிபதியிடம் புகார் செய்வது கட்சியின் சார்பில் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.